ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனராசி அன்பர்களுக்கு விரயசனி முடிய போகிறது. அடுத்த 6 மாதத்தில் அவருக்கு என்ன நடக்கப் போகிறது? விரயசனி காலத்தில் மீனராசி அன்பர்கள் பட்ட கஷ்டங்கள், வலிகள் நம்மளால் சொல்லவே முடியாது. அதாவது விரயசனி எப்படி வருமென்னு நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசனை பண்ணீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. காரணம் என்றால் விரயசனி போது ராசிக்கு 12ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்கிறார். அதுதான் விரயசனி என்பது. ஆனால் அதுக்கு முந்தைய ரவுண்டில் சனி பகவான் லாபசனியாக இருப்பார். விரயசனிக்கு முன்னாடி லாபசனியாக இருப்பார். அப்போ லாபசனியாக இருக்கும்போது உங்களுடைய தொழிலையோ அல்லது உங்களுடைய வியாபாரத்திலேயோ உங்களுடைய உத்தியோகத்திலேயோ பயங்கரமாக கொடுத்த அந்த லாபங்கள் என்பது, குவிக்க வைத்த அந்த பணமும் என்பது செலவு பண்ணுறதுக்காக விரயசனி வரும். இதுதான் உண்மையான விஷயம். ஆனால் நடைமுறையில் என்ன ஆகுதுன்னா, லாபசனிலும் நமக்கு லாபங்கள் எதுவும் பெருசாக வரவில்லை. ஆனால் விரயசனி காலத்தில் நமக்கு தேவையில்லாத விரயங்களை கடனாளியாக்கி விடுகிறது. அதுதான் உண்மை. 12 ராசிகளிலும் நிறைய நடக்கிறது இதுதான். இப்போ மீனராசி அன்பர்களுக்கு அதுதான் நடந்து விட்டது. அதாவது லாபசனியாக இருக்கும்போது மீனராசி அன்பர்களுக்கு சிலருக்கு மட்டும்தான் பல வழிகளில் வருமானம் குவிச்சது என்றது உண்மை. தொழிலதிபர்களே, தொழிலாளர்களை வைத்து, ஏன்னா சனி பகவான் இங்கே ஆதிபத்தியமாக இருக்கிறதுனால தொழிலாளர்களை வைத்து தொழில் புரிபவர்கள், பெரிய அளவில் லார்ஜ் ஸ்கேலில் தொழில் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் ஓஹோன்னு கொடுத்துருக்கும். ஏன்னா அது பயங்கரமான லாபங்கள் அவங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனால் மீடியம் தொழில் பண்ணுறவங்க, சிறிய தொழில் பண்ணுறவங்க, ஸ்மால் ஸ்கேல் தொழில் பண்ணுறவங்க, சின்ன சின்ன உத்தியோகங்கள் உள்ளவங்களுக்கு லாபசனியில் பெரிய லாபங்களை கொடுக்கவில்லை. ஆனால் விரைசனி வந்ததுக்கப்புறம் இந்த 2.5 ஆண்டு நம்மளை படுத்திச்சு. அதாவது 23லேருந்து ஆரம்பித்த, ஜனவரியில் ஆரம்பித்த இந்த விரயசனி என்பது சம்பாதிச்சவங்களை சுபவிரயங்களை பண்ணிக்கிட்டா, ஏதோ ஒரு இடம் வாங்கிட்டாரு, ஒரு வீடு வாங்கிட்டாரு. ஜென்ரலாக நமக்கு விரயசனி வரும்போதே ஜென்ரலாக ஜோதிடர்கள் கணக்கு அதுதானே. விரயசனி வரும்போது உடனே பணமாக வச்சுருந்தா ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும்ப்பா, ஏதோ ஒரு இதில் போடு, முதலீடு போடு அப்படின்னு சொல்கிறதுனால ஏதோ ஒரு சுப விரயம், ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ணுறதோ அதுக்கு செலவு பண்ணுறது, இல்லை ஒரு இடம் வாங்குறது, இல்லை ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறது, இந்த மாதிரி நீ கடனாளியாக இரு. விரயசனினுடைய பொருள் என்னன்னா, நீ கடனாளியாக இருந்த விரயசனி ஒன்றும் பண்ணாது.
நீ விரயசனியில் வந்து எந்த செலவும் பண்ணாம நீ சேர்த்து வைத்திருந்தால் இந்த பணம் வம்பு வழக்குகளுக்கு போயிடும் அப்படின்றது அடிப்படையான கருத்து. அதனால தான் அதுக்கு பேரே விரயசனின்னு வச்சா. இங்கே விரயம்னா பல யோசனைகள் இருக்குது. விரயம்னா வந்து பொருள் மட்டும் விரயம் கிடையாதுங்க, இங்கே உயிர்கள் கூட விரயமாகிவிடும். அதுதான் பயம். விரயசனின்னா என்னன்னா 12ஆம் இடம். 12ஆம் இடம்னா கெட்ட ஸ்தானம். அயன சயன சுகஸ்தானம்னு சொல்லுவா. அயன சயன சுகம்னா என்ன? அயனம்னா உட்காருறது, சயனம்னா தூங்குறது, சுகப்படணும். அதாவது போஜன சுகம், இந்த மெத்தை சுகம், இதெல்லாம் பெரிதென்பது வந்து அயன சயன சுகம் என்பது விரைசனியில் வருது 12ஆம் வீட்டுக்கு. இந்த 12ஆம் பாவத்துக்குரிய அனைத்து காரகத்துவங்களும் பாதிப்பு ஏற்படுகிறது. அதுதான் விரயசனி. எப்படின்னா ஒரு தொழிலுக்காக ஒரு இடத்துக்கு போகிறாரு, அந்த இடத்துல அந்த தொழில் நடக்காமல் விரயசனி என்ன பண்ணுவா? ஒரு இடத்துல தொழிலுக்காக போவார், அந்த தொழிலில் வந்து அந்த தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட ஆள் அங்கே கிடைக்க மாட்டாங்க. இவர் போய் அங்கே அந்த தொழிலுக்காக காத்துட்ருப்பார். அவங்களும் 4 நாளும் நாங்கள் வந்துடுறோம்னு சொல்லுவாங்க. இந்த 4 நாள் என்பது இங்கே 40 நாள் ஆகி போயிடும். அந்த 40 நாளுக்கு உண்டாகிற விரயம், இவர் அங்கே கடன் வாங்கி கடைசியில் எடுத்துகிட்டு போன பணம் செலவு பண்ணி மேலும் அங்கே தெரிஞ்சவங்கக்கிட்ட கடனை வாங்கி கடனாளியாக ஊர் திரும்புவார். அது ஒன்று. ரெண்டாவது, உத்தியோகத்தில் இருந்திருந்தா இந்த இடத்துக்கு போய் நம்ம பணம் இந்த இடம் நமக்கு சரியில்லை, இன்னொரு இடத்துக்கு போனால் நமக்கு நல்ல வருமானம் வரும்னு யாரோ சொல்லியிருப்பா. அந்த இடத்துக்கு அவர் மாறுதலுக்காக காத்துட்ருப்பார். அந்த மாறுதலுக்காக இவர் இங்கே ஆஃபீஸில் கூட ஏதோ ஒரு அதிகாரிகளுக்கு ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் மாமூல் அது இதுவும் கொடுத்து அவரை ட்ரை பண்ணியிருந்தா கூட கடைசியில் இந்த பணமும் போய் அவருக்கு மாறுதல் கிடைக்காம இருக்கிற இடத்துலையே சிக்கலாயிரும். இல்லை இருக்கிற இடத்துலன்னு இன்னொரு மோசமான இடத்த கொண்டு போய் போட்டு விட்டுருவா. அதுதான் விரைச்சனி என்பது. குடும்பத்தில் வந்து ஒரு நல்லதே சொன்னாலும் கூட அது வேறு விதமாக போகும். ஏன்னா மீனராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய பார்வைகள் 3 பார்வைகள் உண்டல்லவா? இந்த 3 பார்வைகளை ஃபஸ்ட்டு வந்து குடும்பஸ்தானத்தில் பார்க்குது ஒரு பார்வை, சனி பகவான் பார்வை. இன்னொன்று வந்து சத்ருஸ்தானத்தை பார்க்கிறது. அதாவது இங்கே சத்ருஸ்தானத்தை பார்க்கிறதுனால பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறது. ஆக 3, 7, 10 அப்படின்ற 3 பார்வைகள். இங்கே நம்ம குரு பகவான் போல இவங்க கோடி நன்மை தரமாட்டாங்க, பயங்கரமான தொல்லைகளை தான் கொடுப்பாங்க. சனி பார்வை கோட்டி தீமை, தீமைகளை தான் கொடுக்கும். நன்மைன்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. ஆனால் நிறைய பேர் இங்கே நல்லது நடக்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது தப்பு, சொல்லக்கூடாது. ஏன்னா சனி பகவான் பாவக்கிரகம், நீதி தேவன்.
தன்னுடைய கர்ம பலன்கள், முன்ஜென்மத்தில் செய்த கர்ம பலன்களுக்கு ஏற்றபடி பயங்கரமான நெருக்கடி கொடுக்கக்கூடியவர், பயங்கரமான தொந்தரவுகள் கொடுக்கக்கூடியவர், தயாதாட்சிணியமின்றி உயிரிழப்புகளை தரக்கூடியவர். அதனால தான் கொரோனா சமயத்தில் ஏராளமான பேர். அதனால தான் நான் என்ன சொல்லுவேன், தொப்புளு கூட அறுக்கிறதுலேருந்து மனிதன் வாழ்க்கை வாழ்வதிலிருந்து மரணப்படுக்கை வரை 3 அவஸ்தைகளை எட்டி பார்ப்பவன் யார் என்று சொன்னால் கர்மகாரகனாகிய சனி பகவானுடைய கண்ட்ரோல் என்றதில் மாற்று கருத்தே இல்லை. ஆக ஒரு பிறந்த குழந்தை தவழ் விடுவதிலிருந்து தீரா துன்பங்களை கொடுத்து பல ஆபரேஷன்களை செய்து வைத்து அவருக்கு எலும்பு சம்பந்தமான தொந்தரவுகள் கொடுத்து வாகன விபத்துகளை கொடுத்து இது போன்ற நம்ம சொல்லில் அடங்காத ஏராளமான துன்ப துயரங்களை வழிகளை தருகின்ற ஒரே ஒரு கர்ம கிரகம் என்று சொன்னால் அது சனி பகவான் மட்டும்தான். ஆக விரைசனி காலகட்டத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்னா, இப்போ பேசுகிறோம், இப்போ ரெண்டாம் வீடு வாக்குஸ்தானத்துன்னு பார்க்கறதுனால குடும்பத்தில் தொல்லை ஏற்படுகிறது. ஏதாவது நல்லது பேசினா இது வேறே மாதிரி போய் இந்த பேச்சு என்பதே குதர்க்கமாக மாறி அதுக்கப்புறம் பயங்கரமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை. சில சமயத்தில் வாஜ்யங்கள், வழக்கு வாஜ்யங்கள், வம்பு வழக்குகளை தேடி வரக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை உருவாக்குகிறது. தனஸ்தானம், அது ரெண்டாம் வீடு பணஸ்தானமாக இருக்கிறதுனால பணத்துக்காக பிரச்சனைகள் வருது. சொன்ன நேரத்தில் பணம் கொடுக்கலன்னா அது ஒரு சண்டையாக மாறிவிடுகிறது. நீ எத்தனை நாள் நீ இந்த மாதிரி போஸ்ட் போன் பண்ணிகிட்டே போவேன்றது அது வேறே வேறு விதமாக போய் பல தொந்தரவுகளை கொடுக்கிறது ரெண்டாம் வீட்டில் சனி பார்வை விளம்பும்போது. அது மட்டும் இல்லாமல் கண்கள்லையும் தொந்தரவு கொடுக்கறது, கால்கள்லையும் தொந்தரவு கொடுக்கறது. அதுக்கப்புறம் ஆறாம் வீட்டுன்னு பார்க்கறது, அமைதியை தூங்கிட்டு இருந்த எதிர்கள் எழுந்து விடுவார்கள். அதாவது ஆறாம் பாவத்தின்னு பார்க்கும்போது எப்போ என்னைக்கோ போட்ட கேஸு வந்து இப்போ திரும்பிக்கும். என்னைக்கோ போட்ட என்னைக்கோ ஊரு விட்டு போன எதிர் மறுபடியும் ஊர் திரும்ப வருவா. என்னைக்கோ போட்ட வழக்கு வாஜ்யங்கள் வந்து நம்மளை தேடி வரும். சம்பந்தம் இல்லாத நோய் நொடிகள், ஆஸ்பத்திரி. அன்றைக்கி சாதாரணமாக இருந்து மாத்திரைகளை சாப்பிட்டா சரியாக போச்சு, இப்போ ஆப்ரேஷன் செய்யணுமான்னு டாக்டர் சொல்லுவா, வேறே மாறி போயிடும். அதாவது கதையே மாறிவிடும். அது ஆறாம் வீட்டுன்னு பார்க்கும்போது எதிரி, கடன், நோய் நொடியிலேருந்து எல்லாத்துலேருந்து தொல்லைகளை சந்திக்க வேண்டியது ஏற்படும். இதையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும். ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் பாக்கியஸ்தானத்தினை பார்க்கிறது. உடனே தந்தையாருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் கீழாகி ஆஸ்பத்திரி செலவு பண்ணி மருத்துவமனையில் வச்சு சேர்த்து வச்ச பணம் அவருக்கு செலவு பண்ணிடணும். எது ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசையாக வீட்டில் காசு வச்சுருப்பார், அது வந்து தந்தையாருக்கு செலவு பண்ண வச்சிரும், தாயாருக்கு செலவு பண்ண வச்சிரும். பித்திருக்களை சொத்து விற்று ஏதோ ஒரு பணம் வந்துச்சுன்றதுக்குள்ளே பழைய கடனாளி யாராவது ஒருத்தர் வந்து அந்த காசு தட்டிட்டு போயிடுவா. இந்த மாதிரி என்னங்க கொடுமையாக இருக்குது, எது செஞ்சாலும் நமக்கு சிக்கலாக வருகிறது, வம்பாக வருகிறதுன்றது அளவுக்கு வாழ்க்கையை புரட்டி போட்டுடுங்க.
இந்த மாதிரி பெரும் பெரும் உபத்திரவங்களை தரக்கூடிய வந்தால் சனி பகவான். அவர் இந்த 3 பார்வைகள் மூலமாக முட்டுக்கட்டைகளை போட்டி அந்த 3 பார்வைகளுக்கு ஆதிபத்தியங்கள் சிறப்புகள் கொண்ட அந்த இடங்கள் என்னென்ன பாவங்களுக்கு அது சம்பந்தப்படுகிறதோ அந்த பார்வைகள் மூலமாக வாழ்க்கையில் வந்து சம்பந்தமில்லாத பல பிரச்சனைகளை தூண்டிவிட்டு ஏவி விட்டு நமக்கு வந்து உபத்திரங்களை உருவாக்கி படித்துருவார். படித்து எடுத்து படிப்பினை கொடுப்பார். அதையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு பேஸ் பண்ணி இந்த 3 எல்லாம் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஏழரை சனி விரைய சனிலேருந்து நீங்கள் தப்பிச்சுட்டு வெளியே வரணும். சரி ரைட்டுங்க, இதெல்லாம் நடந்துச்சு, நாங்கள் எல்லாம் பட்டுட்டோம். விரைய சனி பாவத்தில் சிலர் எதன் ஊரில் ஒரு 10 பேர் 20 பேர் 15% தப்பிச்சிருப்பாங்க. ஏன்னா யோகமான காலகட்டங்கள், யோக திசைகள் நடக்கிறது, யோக புக்திகள் நடக்கிறது, எதுவும் பண்ண முடியாத நிலை அப்படின்னா கூட அடுத்த ரவுண்டுக்கு இது காத்துக்கிட்டே இருக்கும். அதாவது வந்து இது என்னன்னா காலுக்கு சுத்தின பாம்பு கதை மாதிரி, அது ஒன்று கடிக்காமல் விடாது இல்லையா காலி, அந்த மாதிரி பிடிச்சிருக்குதே. சரி ஏழரை வரும்போது ஒரு பதட்டம் வருதுங்க. இதில் விரைசனி வேற சொல்கிறான். விரைசனி வந்தாவே ஏதோ ஒன்று விரயம் பண்ணிடுவோன்னு பயந்துக்கிட்டு நிறைய பேர் வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாக கடனை வாங்கி அகலக்கால் வச்சு இன்னொரு பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. அது ஒரு குரூப்பு. பேராசை பெருநஷ்டம்ன்ற மாதிரி சிலர் என்ன பண்ணுவாங்க, சரி எப்படியும் விரைசனி வந்துச்சு, எப்படியோ நம்மக்கிட்ட இருக்கிற காசு காலி பண்ணிடும், நாம் ஏதாவது பண்ணி இன்னும் பெருசாக பண்ணிடலாம்னு சொல்லி கொஞ்சம் வெளியிலேருந்து கடன் வாங்கி ஜாமீன் கையெழுத்துக்கள் போட்டு ஏதோ ஒன்று பண்ணி, இல்லை கூட்டாளிகள் மூலமாக ஏதோ ஒரு பணம் வாங்கி ஏதோ இன்னொன்று பண்ணலாம்னு சொல்லி எதில் ஒன்று போய் புதுசாக போய் பேராசை பெருநஷ்டம்ன்றது பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய தொல்லைகள் அடுக்கடுக்காக தருபவன் தான் சனி பகவான். விரை சனியில் விரயங்களை வந்து கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்கிறாரு. பல வகையான விரயங்கள் நம்ம கொடுத்துருக்கிறாரு. அது நம்ம அனுபவபூர்வமாக அனுபவிச்சிருக்கிறோம். அடுத்து நமக்கு என்ன செய்ய போகிறார் பார்க்கலாம். முதல்ல நம்ம ஏழரை சனி வரும்போதே கடனே வாங்கக்கூடாது. ஏழரை சனி வரும்போது கடன் வாங்கிறது, தொழில் விஸ்தரிக்கிறது, தொழிலில் பயங்கரமான மாற்றங்களை கொண்டு வருது. விரைய சனி தானே 2.5 ஆண்டு காலம், அதுக்கப்புறம் ஜென்மச்சனி பாதசனி வரும், அப்புறம் பேசிக்கலாம்ன்ற கண்ணோட்டத்தில் ஏழரை வருஷம் சும்மா இருக்க முடியுமா, ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுக்காக இந்த விரை சனி காலத்தில் ஏதோ முதலீடு பண்ண சொல்கிறாங்கன்றதுக்காக நிறைய பேர் வந்து திடீர் திடீர்னு கடன்களை வாங்கி பேங்க்கில் வண்டி வாகனங்களை போடுவது, தொழிலில் பயங்கரமான ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது, இல்லை உத்தியோகத்தில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொள்வது, இல்லை ஏதாவது பெரிய தொழில்கள் சைடு வந்து பிஸ்னஸ் பண்ணுறது, இது போன்ற நிலைகள் வந்து கடன் வாங்கி பேங்குகளில் வந்து பண்ண ஆரம்பிச்சிடும். அதுதான் ஏழரையில் ஆரம்பித்தது எதுவும் வந்து சிறப்பாக வராது. பட் ஏழரையில் என்ன பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து வரும். விரைசனி நடக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இருக்கின்ற தொழில் நீங்கள் பொறுமையாக கவனித்து கொண்டாலே போதுமானது. ஏன்னா விரைசனியில் வந்து உங்களுக்கு வருமானம் தான் கொடுக்கும்.
விரயசனியில் வந்து வருமானம் கொடுக்கும், அதே அளவில் செலவும் கொடுக்கும். அதனால என்ன பண்ணணும், நம்ம கடன் வாங்காமல் இருக்கின்றதை வச்சு செலவு பண்ணால், ஏன்னா இருக்கின்றதை வச்சு நீங்கள் சமாளிச்சாவே போதுமானதாகும். ஏன்னா விரயசனுக்கு அப்புறம் வரக்கூடிய ஜென்மச்சனி நம்மளை படுத்துரும். ஜென்மச்சனில தப்பிச்சுக்கிறவங்க ரொம்ப கம்மி. அதனால தான் அடுத்து விரயசனுக்கு அப்புறம் ஜென்மச்சனி வர்றதுனால தான் மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டியது என்பது அவசியமாகும். நிறைய பேர் வந்து இந்த 3 சனிகள் எப்படி நினைப்பாங்கன்னா, அதாவது விரயசனி என்பது வந்து விரயங்களை பண்ணுறதுக்காக வருது, அதனால தான் நம்ம வந்து நிறைய விரயங்களை சுப விரயங்களை பண்ணிடலாம்னு நினச்சி அகலக்காலை வச்சு பாத்தாளத்தில் மாட்டிக்குவாங்க. நிறைய பேர் ஜென்மசனி காலத்தில் உடம்பு படுத்தணுன்றதுக்காக பணங்கள் எல்லாம் சேஃப்டி பண்ணி அமைதியாக உட்காந்துக்குவாங்க, மருத்துவ செலவு வச்சிடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பாதசனி குடும்ப சனி, இனிமே வந்து ஜென்மசனி விலகி போயிடுச்சு, குடும்ப சனி இனி போயிடுவேன்னு நினைப்பாங்க. அப்போ குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பிரச்சனைகளை பண்ணி அல்லது குடும்பத்தில் பிரித்து நலன் மாதிரி காட்டுக்கு கொண்டு போய் ஒரு பிச்சாட்டன கோலம் எடுக்க வச்சு ஏகப்பட்ட தொந்தரவு பண்ணிடும். ஆக 3 ஏழரைன்னு நம்ம நம்ப, அதாவது ஏழரை 3 ரவுண்டும் நம்பக்கூடாது. ஆனால் நாம் என்ன செய்யணும்னா, விரயசனி காலத்தில் எதுலேயும் வந்து அகலக்கால் வைக்காமலேயே எந்த விதமான பணங்களை அதிகமாக வாங்காமல் இருக்கிறத காசுக்கு போதுமானது. இப்போ நம்மக்கிட்ட ஒரு 20 லட்சம் இருக்குது, அந்த 20 லட்சத்துக்கு உண்டாகின வீடு தான் நம்ம கட்டணும். 20 லட்சம் நம்மக்கிட்ட இருக்குதுன்றதுக்காக இங்கே 40 லட்சம் வாங்கி 60 லட்சத்தில் வீடு கட்டிங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஏழரை முடிக்கிறதுக்குள்ளே வீடு விற்றுருவீங்க. இதுதான் நிறைய பேருக்கு நடந்திருக்கும், உறுதியாக நிறைய பேருக்கு இந்த விஷயம் நடந்திருக்கும். அதே மாதிரி விரைசனில் இருக்கும்போது நமக்கு ஏற்கனவே 10 லட்சம் இருக்குதே, சரி போனால் போயிட்டு போதான்னு ஒரு 2 JCB அல்லது 2 லாரி வாங்கி போட்டுருவாங்க. ஏழரை முடியறதுக்குள்ளே அது விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா வருமானம் பத்தாது, வரது பூரா விரயத்துக்கு போகும், இல்லை செலவுகளை வச்சிரும். ஆக நான் சொல்வது என்பது உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சுங்க. அதாவது விரயசனி என்பது வந்து விரயம் பண்ணுறதுக்காக வருது. விரயம் பண்ணுறதுக்காக வருதுன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்குது அது விரயம் பண்ணும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு பூமி மேலே சொத்து மேலே எல்லாம் போட்டு உங்ககிட்ட இருக்கிறத பணம் மட்டும் போட்டிங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ணுறதுக்கு அதுக்கிட்ட எந்த காசு இல்லை, எந்த விரயம் இல்லை. அது தானாக விரயசனி வந்து வர செலவில் தான் விரயம் பண்ணி போயிடும். அப்படி இல்லாமல் நம்ம அகலக்கால வச்சு கடன் வாங்கி தொழில் செஞ்சவனு வச்சுக்கோங்க, அந்த தொழில் வந்து மேலும் மேலும் ஒட்டிகளை கட்டுறதுக்காக பண்ணி கடைசியில் கடனாளியாக்கி அந்த இருக்கிறத வீடோ இதை விற்கிற மாதிரி செஞ்சிடும். அதனால் தயவு செஞ்சு விரைய சனி காலத்தில் எந்த விதமான புது முயற்சிகளும் மேற்கொள்ள வேண்டாம். ஏற்கனவே இருந்ததுலேயே நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் வருமானம் பல மடங்கு பிறக ஆரம்பிச்சிடும். அது ஒன்றும் கவனமாக இருக்க வேண்டும். எங்கே போனாலும் விரைசனி காலத்தில் வந்து நமக்கு வந்து பல மடங்கு நன்மைகள் நடக்கிற மாதிரி கண்ணு காமிச்சு காணல் நீர் போய் நம்மளை ஏமாற்றி விடும். குடும்பத்திலையும் நல்ல அனுசரணையாக பக்கமாக பேசி குடும்பத்தை காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு போகணும். இல்லைன்னா குடும்பத்தில் பிரிவினை வந்துடும். எடுக்கும் முயற்சிகளில் தோல்வி என்பது தான் அதிகமாக வரும். இல்லை ஒருத்தர் வந்து அந்த வேலை செய்கிறேன்னு சொல்லி பணம் வாங்கிட்டு போய் வேலை செய்ய மாட்டான்.
ஆக எடுக்கும் முயற்சிகளையும் தோல்வி தழுவ வேண்டிய சந்தர்ப்பங்கள் என்பது ஏராளமாக வரும். ரெண்டாவது சுகம் என்பது இருக்காது. காலையில் 6 மணிக்கு எழுந்துச்சேன்னா நைட்டு 12 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவான். அதாவது விரயம் பண்ணும், டைம் விரயம் பண்ணும், காசும் விரயம் பண்ணும், சுகம் என்றதே ஏற்படாது. பிள்ளைகளை வழியே எந்த சிக்கலும் நம்ம இப்படி போகும்போது பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி செலவு வச்சு அது மறுபடியும் ஒரு கடனாளி ஆக்கிரும். ஏற்கனவே தூங்கிட்டு இருந்த கடனாளி எழுந்திரிச்சிருவா, அவன் நம்மளை பணம் கேட்க ஆரம்பிப்பா, தொல்லை மேலே தொல்லை பண்ணி நம்மளை. ஏன்னா அந்த விரைசனி காலத்தில் தான் ரொம்ப டார்ச்சர் கொடுக்கும். அதனால தான் மன நிம்மதி இல்லாமல் திருச்சல் அரிச்சல் பண்ணி நம்மளை வந்து ஏகப்பட்ட வேதனைக்கு உண்டாக்கிடுவான். அதுக்கப்புறம் குடும்பத்திலையும் குழப்பங்கள் வந்து போயிடும். அதாவது கூட்டாளிகள், நல்ல இருந்த கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிடுவாங்க. மறைமுகமான செலவுகள் வந்துடும். சம்மந்தம் இல்லாத எப்போ கடன் வாங்கிட்டு போயிடுவா, இல்லை எப்போ நாம் அவ காசு கொடுத்துருப்போம், அவன் அப்போ வரை நல்ல சீட்டு நடத்திட்டு இருந்தவன் திடீர்னு அந்த சீட்டு கம்பெனி க்ளோஸ் பண்ணி அவன் ஓடி போயிடுவான். அந்த வாங்கின சீட்டு பணம் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி பல சிக்கல் கொண்டு வந்துடும். அப்புறம் முன்னோர்களை சொத்து எதை விற்கலாம்ன்றதுக்குள்ளே திடீர்னு எவனும் சொந்த பந்தத்தில் ஒருத்தனை வந்து சம்மந்தம் இல்லாத ஒரு வழக்கு போடுவான், அந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்குதுன்னுவான். இது கோர்ட்டெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் ஆகி வர்றதுக்குள்ளே விரயம் முடிஞ்சிடும், ஜென்மஜனியும் முடிஞ்சிடும். இந்த மாதிரி பல தொல்லைகளை கொடுத்துரும். தொழில் செய்யும் தொழிலாவது சரி லாபம் வருதுன்னா தொழில் புது முயற்சிகள் எதுவும் பண்ணாமல் அமைதி இருந்தால் வர தொழில் என்பது போதுமானதாகும். லாபங்கள் ஓரளவுக்கு வரும். ஏன்னா லாபம் வந்தால் தானே நம்ம எந்த செலவு பண்ண முடியும். நம்மக்கிட்ட 100 ரூபாய் இருந்தால் தானே செலவு பண்ண முடியும். இப்போ நம்ம ஹோட்டல் கடைக்கு போகிறோம், ஜேபில் 500 ரூபாய் இருக்கும்போது உஷாராக போய் உக்காந்திக்கலாம். நம்மக்கிட்ட 50 ரூபாய் இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? அங்கே போய் முதல்ல 2 டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன 50 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தான் நம்ம மெனு பார்ப்போம். ஒரு இட்லி 2 இட்லி எவ்வளோ இருக்குது அப்படின்னு, இல்லை ஒரு தோசை எவ்வளோ இருக்குது, தோசை அதிகமாக இருக்கும், 80 90 போடுவான்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவோம், 2 இட்லி சாப்பிட்டுட்டு வர வேண்டியது, இல்லை ஒரு காஃபி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே 500 இருக்கும்போது பலமாக கம்பீரமாக போய் உட்காந்துக்குவோம். அந்த மாதிரி காசு இல்லைன்னா அதாவது சத்த பணம் மாதிரி, அதாவது சொல்லுவாங்க பாருங்கள், பணம் வந்தால் பிணம் கூட வாய் திறக்குன்ற கதை மாதிரி நீங்கள் அந்த அனுபவங்கள் எல்லாம் இந்த விரைசனில தான் நீங்கள் வந்து கேள்விப்படுவீங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்க வரக்கூடிய காலகட்டம் என்பது ஏழரையில் இந்த ஃபஸ்ட் ரவுண்டில் வரக்கூடிய விரைசனி என்பது. இதெல்லாம் நீங்கள் வந்து சந்திச்சிட்டிங்க, அனுபவிச்சிட்டிங்க. இனி அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனி உங்களுக்கு என்ன பண்ண போகுது அப்படின்றத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் இந்த பதிவில் உங்களுக்கு முக்கியமான இது பண்ணுறேன். விரைசனிக்கு முன்னாடியே இந்த 6 மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது என்ன புதுசாக சொல்கிறீங்க தான், ஏற்கனவே ஏகப்பட்ட கடன்கள் ஆகி போய் நீங்கள் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, மறுபடியும் எங்களுக்கு எப்படி இந்த 6 மாதம் ஓட்ட முடியும்? இந்த 6 மாதத்துல தான் உங்களுக்கு வந்து ஜென்மச்சனி அடுத்து வர்றது இல்லையா? அந்த தொந்தரவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த 6 மாதத்துல தான் நமக்கு சனி பகவான் வந்து கொடுத்துட்டு போவார். எப்போவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இவர் 30 மாதம் இருப்பாருங்க. இந்த 30 மாதத்தில் 10 10 மாதம் ஒரு ரவுண்டாக நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது இப்போ ஒரு 10 மாதம் ஒரு ரவுண்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இந்த 10 மாதத்தில் இந்த 6 மாதம் நமக்கு என்ன பண்ணும்? ஏன்னா 2.5 ஆண்டு இல்லையா? 2.5 ஆண்டுன்னா என்ன, 30 மாதம் தானே. இப்போ இந்த 30 மாதத்தில் 24 மாதம் வந்து நம்ம கொடுக்க மாட்டார், தொல்லை தான் பண்ணுவார். இந்த 6 மாதம் இருக்குது பாருங்க, சனி பகவானுக்கிட்ட இருக்கிறது என்னன்னா, போகும்போது கொடுத்துட்டு போவார். பேரு புகழ் பணம் எதையாக இருந்தாலும் அவர் கொடுத்துட்டு போவார். அதனால்தான் சனி போல கொடுப்பவன் இல்லை, சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்றார். அவர் கொடுத்த யாராலும் தடுக்க முடியாத. அவர் கொடுத்தா அவ்வளோ அள்ளி அள்ளி கொடுப்பார். எங்கேயோ ரோட்டில் ஏதோ ஒரு வகையில் போய் நம்ம எங்கேயோ கடையில் வந்து ஒரு சின்ன மளிகை கடையில் இருந்தால் கூட மினிஸ்டர் ஆக்கிடுவார். அதுதான் அவர் கொடுக்க, அவரை போகிற யாரும் தடுக்கவும் முடியாது. ஸோ அதனால தான் இந்த 6 மாதத்தில் அவர் என்ன நமக்கு தரப்போகிறாருன்னா, பர்டிகுலர்லி இந்த விரயசனியில் உள்ளவங்களுக்கு என்னென்ன முயற்சிகள் நாம் ஏற்கனவே பண்ணி ஸ்தம்பிச்சு போயிச்சோ, தடங்கலாகி போயிச்சோ, அத்தனை முயற்சிகள் வெற்றி பெறும். ஃபஸ்ட்டு வந்து குடும்பத்தில் இருக்கின்ற கவலைகள் மறைந்து விடுங்க. இது மிகப்பெரிய ஒரு அம்சம். கேட்ட இடத்துல முன்னே பணம் வரல, இப்போ பணம் வரும். உங்கள் தேவைகளுக்கு பணம் போதுமானதாக வரும். இந்த 6 மாதத்தில் வியாபாரத்துலேயும் விருத்தி நீங்கள் காணப்பட முடியும். ரெண்டாவது, வண்டி வாகனங்களை பழுதாகி செலவு பண்ணிட்டு இருந்த வண்டி வாகனங்களை வந்து சொல்லி வச்ச மாதிரி 6 மாதம் நல்லா ஓடும், நல்ல வருமானம் திரட்டும், உங்களுக்கு வருமானம் வாங்கி கொடுக்கும். ஏதோ ஒரு 2 லாரி வச்சுருக்கீங்க, இல்லை ட்ரிப்பர் வச்சுருக்கீங்க, வாகனங்களுக்கு வந்து செலவு வைக்காம வருமானம் மட்டும் கொடுக்கக்கூடிய காலம் இது. ஏற்கனவே என்ன பண்ணும், நல்லா இருக்கிற வண்டிக்கு செலவு வைக்கும், ஏதோ ஒரு வாகன விபத்து நடந்து ஏதோ ஒரு செலவு வைக்கும். இங்கே அப்படி கிடையாது. வருமானம் வந்து பழைய வண்டியாக இருந்தால் கூட டயர்களே சரியில்லைன்னு கீழே உட்காந்து நீங்கள் 4 டயரு பார்த்தா கூட 4 டயரு அப்படியே மொட்டையாக இருந்தாலும் ஓடிடும் 6 மாதம். அப்படி ஒரு யோகம் தரக்கூடியதாக சொல்லப்பட்டுகிறது இந்த 6 மாதம் என்பது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு பிள்ளைகள் மூலமாக திடீர்னு ஒரு வேலை கிடைச்சி அவனுக்கு அதன் மூலமாக வருமானம் வரும். அது நமக்கு ஒரு ஒரு வருமானமாக வந்து நம்ம கடன்களை கட்டுறதுக்கு ஒரு மார்க்கமாக அமைந்துவிடும். கடனாளி வந்து என்ன பண்ணுவான், திடீர்னு அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஊர் விட்டு போயிடுவான். இல்லை ஏற்கனவே போட்ட வழக்கு வந்து காம்ப்ரமைஸ் ஆவாங்க. இல்லை ஏற்கனவே இருந்த வம்பு தும்புகளை வந்து உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். கோர்ட்டு மூலமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை கிடைக்கும். கோட்டாளி மறுபடியும் மனசு மாற்றி கொண்டு வந்து, அண்ணா தப்பாகி போச்சு, மறுபடியும் நானே பண்ணுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுங்கன்னு கேட்கலாம். மறைமுக தொழிலேருந்து நஷ்டங்களை போய் இல்லை என்னைக்கு ஓடி போனவன் திருப்பி வந்து, அண்ணா உங்கள் பணம் நான் திருப்பி கொடுத்துறேன், என்றைக்கு இருந்தாலும் உங்கள் பணம் நான் வச்சுக்கூடாது அப்படியே கொண்டு வந்து கொடுப்பா. இல்லை என்னைக்கோ வாங்கி போட்ட ஒரு இடம் விற்று நீங்கள் பணம் பார்ப்பீங்க, பாக்கியம் தேடி வரும், தொழில் சிறப்பாக நடக்கும்.
லாபங்கள் வரும். முன்னே தொழிலில் வந்து நஷ்டம்தான் வந்துட்டு இருந்தது. வாங்கி வாங்கி பணம் போட்டுக்கிட்டே இருந்தோம், பணம் எடுக்க முடியல. இப்போ போட்ட பணத்துக்கு 2 மடங்கு எடுக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். விரயங்களை கட்டுப்படும். இப்படி விரயசனியில் வந்து கடைசி 6 மாதம் விரயங்களை கட்டுப்பட்டு லாபங்களை உயரும். இத்தகையான பல நன்மைகள் நமக்கு வந்து விரயசனி இந்த அடுத்த 6 மாதங்களும் நமக்கு நடக்க போகிறது. இது நிறைய பேருக்கு உறுதியாக நடக்கும். நீங்கள் உறுதியாக நம்புங்க. தொழிலில் நல்ல விதமாக நேர்மையாக நீதி நேர்மையாக செயல்படுங்க. உறுதியாக உங்களுக்கு வந்து பயங்கரமான மகத்தான ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது அந்த மாற்று கருத்து இல்லை. அடுத்த வீடியோ நம்ம ஜென்ம சனி பற்றி பார்ப்போம். சர்வேஜனா சுகினோ பவந்து.